உன்னை கவலைப்படாதியா உடம்புன்னு ஒண்ணு இருந்தா வியாதின்னு வரத்தான் செய்யும் பாவம் அதுக்கு இடம் வேணாமா நான் காப்பாத்துறேன் சாப்பாட்டு விஷயத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும் சர்க்கரை சேர்க்காத உப்ப சுத்தமா மறந்துரு அரிசி அவாய்ட் பண்ணு காய்கறியை வேக வைக்காத பாலை காய்ச்சாத கரந்தரையோட சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது ஆனா உனக்கு வேண்டாம் என்னதான் சார் மிச்சம் வச்சிருக்கீங்க வெறும் இணையவா சாப்பிட சொல்றீங்க பச்சை ஆகாதியா காஞ்ச சருகாரதா பெட்டர் இன்னுமா வந்து கலக்குறீங்க ஆஸ்பத்திரிக்கு யார் வந்தாலும் நிம்மதியா போகணும் என்ன

புடவை கலர் ஈ நிக்குது ஆனா ஒண்ணு உன் சிரிப்புக்கு முன்னால அடி விட்டு போயிடும் யாரு வசிரிக்கிறா காணவில்லை காணம் போயிட்டு சிரிப்பு என்ன வேண்டி கிடக்கு விஜயா என்ற பதினெட்டு வயது பின் பத்து நாள் அறுபது ஆறு காணவில்லை மாநிலம் ஜெயப்பான புட வேண்டியிருப்பால் கண்டுபிடித்து கொடுப்பளவு அல்லது இருப்பத்தை தகவல் திருப்பதற்கு ரூபாய் பத்தாயிரம் வினா தரப்படும் வேற வேற இல்லாம போட்டச்சிகளுக்கு ஏ இப்படி அத்தகைய தூக்கி பொறுமையா படிச்சு பார்த்தா படிக்க வழி கிடைக்கும் பணம் சம்பாதிக்கணும்னு அக்கறையே இல்ல மறுபடியும் எடுத்த படிங்க காணவில்லை விஜயா என்ற பதினெட்டு வயது பெண் பத்தொன்பது நாலு அறுபத்தி முதல் காணவில்லை மாநிலம் சிவப்பு நிறப்புடவை அணிந்திருப்பால் கண்டுபிடித்து கொடுப்பவர்களுக்கு அல்லது இருப்பிடத்தை பற்றி தகவல் தெரிவிப்பவர்களுக்கு ரூபாய் பத்தாயிரம் இனாம் தரப்படும் பாத்தீங்களா கொஞ்சம் இரண்டா பத்தாயிரம் ரூபாய் கைய விட்டு போயிருக்கும் இப்ப வந்துருச்சுங்கய்யா சத்தியமா சொல்றேன் உங்க டாக்டர் தொழில பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியாது முதல்ல இதுக்கு முயற்சி பண்ணுங்க உண்மையாவே நமக்கு அதிர்ஷ்டம் வந்திருக்கு இந்த பொண்ணை நான் பாத்துக்கிறேன் எங்க எந்த இடத்துல என்ன அட்ரஸ் இதே ஊர்ல வேணாச்சல வீட்ல நான் உரக்க பேசுறீங்க எவன் காலையா விழுந்து நமக்கு முன்னாடி எழுதி போட்டுறான் அந்த பொண்ணு இந்த ஊர்ல தான் இருக்கா? ஆமா ஆமா. பொண்ணை காத்துறோம். 10000 ото வாங்குற உடனே எழுதி போடுங்க. காத்துற படாதே. இதப்டி. இதப்டி. முதல்ல நான் பார்த்த பொண்ணு இந்த விளம்பரத்துல வந்த பொண்ணு முன்னதரான்னு தெரிஞ்சுப்போம். அப்போ இப்டி. அப்பவே சொல்லு. நீ ஜாதகத்தை பாத்துறேன். நீ இருக்கிற இடத்துல நானா பக்கமும் காசு பணமும் வந்து கொட்டணும். அவனுக்கு என்ன? நானேடா வாங்கிட்டு சலவமா சொல்லிட்டு போய்ட்டான். kona அந்த கொட்டவணुकலாம் தெரியும் சrama. சீக்கிரம் போங்க. அந்த பொண்ணு மனுஷி மாதிரி அவங்கட்டே போய் சேர்ந்துறப்பறம். போங்க சீக்கிரம். இங்கே ஐயா காணோம். ஊர்ல இருந்து வரவே இல்லையா? எதுக்கு மாடிக்கு போய் பாப்போம் ஐயா இங்க தான் இருக்கீங்களா ஆமா இங்கதான் இருக்கிறேன் கண்ணு தெரியலீங்களா கிண்டல் பண்ணாதீங்க நான் இப்ப வியாபார விஷயமா பேச வந்திருக்கிறேன் அது சம்பந்தமா உங்க வீட்டை விவாதம் பண்ண போறேன் ஓஹோ டாக்டர் வேலையை விட்டுட்டு மில்லு கட்ட ஆரம்பிச்சிருக்கீங்களா பழைய பழைய மில்லு கட்டதுனால குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய் மூலம் தானே வேண்டாமா அது சம்பாதிக்கிறது நான் இப்ப வந்திருக்கிறேன் இப்ப நறுக்கு நறுக்குன்னு உங்களை நான் பத்து கேள்வி கேட்பேன் அதுக்கு பொறுமை நடக்காம நிதானமா நீங்க பதில் சொல்லணும் சொல்வீங்களா ஓஹோ

ஒன்னே மாதிரி மடையனுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாச்சன்னா என் பையன் இருக்காம பாரு அவ என்ன உடனடியா பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சிடும் அங்கெல்லாம் உங்களை போக விட மாட்டேன் ஐயா மறுபடியும் கொஞ்சம் மேல வாங்க இங்கதான் வருவீங்களே வாங்க பயப்படாதீங்க ஒரு பெரிய ரகசியம் சொல்லப் போறேன் உங்களை இறங்க விட போறது இல்லை அந்த விஜயாங்கிற பொண்ணு பாத்தியா பாத்தியா மறுபடியும் அந்த விஜயாவுக்கே போறியே எனக்கு பிடிக்கலையா அது ஐயோ நான் சொல்றது கொஞ்சம் கேளுங்க

நீங்கள் வீட்டை விட்டு போன நாள் இருந்து நான் சோறே திங்கவில்லை சரிதான் கிளம்ப போகும் போது ரேஷன் கார்டியும் கொண்டு போயிட்டான் போல இருக்கு இந்த விளம்பரத்தை பார்த்தவுடன் உடன் தந்தி போல் பாவித்து உடனே வரவும் இவன் நான் தேட போறதில்ல பஞ்ச பய நமக்கு வேலையா வைக்காம அவனே அப்படிங்க நேரம் காகிதம் போட்டான் இந்த பாரு பரிசு கொஞ்சம் கூட கிடையாது எனக்கு வர காவத்துக்கே என்ன ஒண்ணும் பண்ணிடாது அதுமே

கோயசுக்காதீங்க அவுன்ஸ் கிளாஸ் கிடைக்குமா ஓ இருக்க எத்தனை டிரஸ் வேணும் நீ என்ன பண்ற ஒரு காயத்துல ஒன்னே ஒண்ணு கட்டி கொடு ஒன்னே ஒன்னா, சரி Yeah, ANY chance of you you. – coming back? – THAT'S good. – Thank மேடம் மேடம் கட்டி கட்டிருக்கேன்னு தப்பா நினைக்காதீங்க வேலை இல்ல திண்டாட்டம் இந்த பார்சலை வண்டி வரைக்கும் வச்சுட்டு போயிடுறேன்

காதை கிழிச்சிட்டியா அது சரியப்பா போட்டோ இருக்குன்னே போட்டோ எங்க நீங்க இத கேட்பீங்கன்னு சொல்லித்தான் முன்னேற்பாடா நான் இந்த கண்ணாடியை கொண்டு வந்திருக்கிறேன் இது சாதா கண்ணாடி இல்ல ஊட கண்ணாடி போட்டு பாருங்க அடே இங்கே போட்டு முழுகி இருக்கிறீங்க அது என் போறாத வேலை அதே விஜயா தான் சார் அவளை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நான் இங்கேயே கொட்டினேன் நீங்க இங்க விட்டுட்டு அவளை மாத்திரம் பாருங்க சார் இங்கே எங்க விடுறது உன் வார்த்தையில எனக்கு நம்பிக்கை இல்லை நீங்க நம்பித்தான் சார் ஆகிறேன் இல்லன்னா என் வீட்டுக்கு என்னால பதில் சொல்ல முடியாது சார் ஆமா அந்த பொண்ணை பத்தியே நீ கட்டுகிட்டு இருக்கீங்க பத்தாயிரம் ரூபாய் இருக்கு சார் ஆமா நீங்க மறைக்கிறீங்க என்ன எம்எல்ஏ சந்தேகப்படுற அஜயோ சந்தேகம் உங்க பேர் இல்ல ஏன் சந்தேகம் என்னன்னா இன்னும் அந்த பொண்ணு நாளைக்கு இந்த வீட்டுல இருப்பான்னு போவா பர்மனண்டா இந்த வீட்டுக்கு தான் இருப்பேன் அடுத்த தரவே தகுந்த ஆதார் கூட நான் வர்றேன் அது வரைக்கும் விட்டுறாதீங்க நான் அந்த பொண்ணை விட போறதுன்னு பாருங்க வேதாச்சலம் எழுதி போட்டா போகுது

அரadıது ஏன் பேச்சே வரல அதான் ஜாட என்னடா உடம்பு எப்படி இருக்கு ஹ்ம் ஐயோ சூப்பரிய சிங்கமா அळத்து நிருச்சுட்டு சத்தங்க தபுடிற பவர என்ன நீ ஓவேளை விட்டு எண்ணனமோ செய்யறதா கேள்விப்பட்டனே யா வீட்ல தங்கி இருக்கிற விஜயாவ பத்தி ಅನாவசியமா நீ தலையிட்டு யாருக்காவது தகவல் கவல் கொடுக்கறதா தெரிஞ்சது என்ன செய்வேன் தெரியுமா எலும்போட ஒட்டிருக்கிற தோலையும் உரிச்சு அம்மா அல்வேல் அல்வேல் அவர் வெத்தமா இல்ல நீங்க தானே கை அப்புறம் வேண்டாம்

அன்னைக்கு வந்த பயம் அரங்க அறையில இடது காது கேட்காம அவசப்பட்டு இருக்கிற பத்தாயிரமா தர வச்சு படுப்பனா ஒருத்தங்க நமக்கு என்ன பயம் ஊர்ல உலகத்துல ஒவ்வொருத்தையும் எப்படி எப்படி சம்பாதிக்கணும் வந்த பய இந்த பக்கம் அறிஞ்சு இந்த காதையும் சோடாக்கிருக்கலாம் வர வர உங்ககிட்ட பேச்சே கேட்க முடியல அந்த விஜயா பொண்ணு ஒழுங்கா வீட்டோடு இல்லாம நான் அற வாங்குறதுக்குதே காணாம போயிருக்கேன் அப்புறம் பேசிக்கிறேன் அப்பா இன்ற ஒரு என்னது வர வர ஊர் நமக்கு பேசுறதுக்கு ஆளே கிடைக்க மாட்டேங்கிறேன் திருப்பதி இல்லையா வீட்டுல திருப்பதி ரொம்ப அவசரமா பாக்கணும்

வீராசாமியா வீராசாமி பொள்ளாச்சி தாலுக்காவே எடுக்கும் தெரியுமா அப்படியே தனித்தனியா கூறு போட்டு அழுத்து என்ன குழப்பம்

என்ன வெச்சு பொலைக்க முடியாது பத்தாயிரத்து நம்பிதான் வாழ முடியும்னும் முடியும் பண்டேன் தியா பாருங்கு சார் திருப்பதி டாக்டர் திருப்பதி யோ டாக்டர் திருப்பதி இந்த விஷயத்தை என்கிட்ட மறைக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையா ஒழுங்கா வீட்டை காட்டிடு இல்ல உன் உயிர் உனது இல்ல திருப்தி தானே அன்னிக்கு வந்தவன் இடத்தை காமிச்சா குருடுவேனா இன்னைக்கு வந்தவன் வந்தவர் இடத்தை காமிக்கிறனா குருடுவேங்கறார் அக்குடி நான் இல்ல நீ எனக்கு வைஃப் இல்ல யமன் எதையாவது உளறாதீங்க காதோட காது வெச்ச மாதிரி பொண்ணு ஒப்படிச்சு ரூபாயோட வந்து சேருங்க மாட்டே என் வைஃப் கூட பேசிட்டு இருக்கேன் சார் வீட்டுக்குள்ள போய் பொண்ணை காமிக்கிற அளவுக்கு நான் போக மாட்டேன் தள்ளி இருந்து வீட்டை வேணா காமிப்பேன் அதுவும் இப்ப இல்ல ரெண்டு நாள் ரெண்டு நாள் தான் ரெண்டு நாள் கூட நான் உயிரோட கூடாதா என்ன அனுப்புறதுல உங்களுக்கு என்ன அவ்வளவு அவசரம் இஷ்டப்படி உன்னை விட்டு வைக்கிறையா ஆனா என்னை ஏமாத்த மட்டும் நினைக்காத நான் இங்கேயேதான் சுத்திக்கிட்டு